அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அதிலே தற்போது அருங்கலச்செப்பு என்ற நூலிலே இருந்து நாம் சிராவக தர்மம், அதாவது இல்லற என்கின்ற அந்த பிரிவினுடைய முக்கிய கருத்துக்களை அறிந்து கொண்டு வருகிறோம். அதிலே தற்போது நற்காட்சி என்பது குறித்த முதல் தலைப்பினை நம்ம பார்த்து வருகிறோம். அருங்கலச்செப்பு என்ற அந்த நூலிலே இருந்து இல்லறநெறியாக அது கூறப்படுகின்ற அந்த அம்சத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இதிலே ஏற்கனவே மெய்ப்பொருள்கள் என்று தலைமகன், நூல், முனி என்ற மூன்று விஷயங்களை ஏற்கனவே தெரிவித்திருந்த தெரிவித்திருந்தார் நமது தேவர் பெருமான். அதிலே தலைமகன் என்பதையும் நூல் என்பதையும் குறித்து நாம் பார்த்தோம். இப்போது இந்த இல்லற நெறியிலே அருங்கலச்செப்பு முனி என்கின்ற அம்சத்தை குறித்து, முனி என்றால் குரு, நமக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர். ஏற்கனவே ஐந்து பரமேஷ்டிகள், அந்த ஐந்து பரமேஷ்டிகளில் சித்த சித்தர், அரகந்தர் ஆகியோர் சித்த பதவியை அடைந்துவிட்ட காரணத்தால் அவர்கள் நேரிலே இல்லை. அதனால் நமக்கு குருவரராக, நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்களை முனி என்று நாம் கூறுகிறோம். அது மாதிரி பல முனிகள் நமக்கு நெறிகளை பற்றி கூறி வருகிறார்கள். இப்போ இந்த நூலில் அந்த முனி என்கின்ற அவரை குறித்த தன்மைகள், அவருடைய பண்புகள் என்ன என்பதனை கூறுவதை நாம் பார்க்கிறோம். பதினொன்றாவது குறட்பாவிலே இந்தியத்தை வென்றான் தொடர்பாட்டோடு ஆரம்பம் முந்து துறந்தான் முனி. துறந்தவரைத்தான் நாம் முனி என்று கூறுகிறோம். துறவு துறவு மேற்கொண்டவர்களை முனி என்று கூறுகிறோம். இல்லறத்திலே இருப்பவர்கள் இல்லறத்தார். அவர்கள் திரு நிர்கந்தராக துறவு ஏற்க செல்கின்றவர்களை முனி என்று நாம் கூறுகிறோம். சமணத்தில்தான் இந்த வேறுபாடு மிக தெளிவாக காட்டப்பட்டிருப்பதை அனைவருமே அதை கூறுகிறார்கள். எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் துறவி என்ற வார்த்தைக்கு பொருளாக இருப்பவர்கள் சமண துறவிகள்தான்.
மற்ற மார்க்கத்திலே இருப்பவர்கள் துறவிகள் இருக்கிறார்கள், அவர்களிலும் பற்றுகளை விட்டவர்களெல்லாம் இருக்கிறார்கள். இருந்தாலும் திகம்பர முனி என்கின்ற அந்த கோலம்தான் அனைத்து பற்றுகளையும் விட்டிருக்கின்ற அந்த நிலையாக காட்டப்படுகிறது. அகப்பற்று புறப்பற்று ரெண்டுத்தையும் விட்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அவர்களை துறவி என்று நாம் கூறுகிறோம், அவர்களை முனி என்று அழைக்கிறோம், முனிவர் என்று முனிவனர் என்று நாம் அழைக்கிறோம். அவர்களுடைய தன்மை எப்படி இருக்குது என்று சொன்னால், இந்தியத்தை வென்றான். இந்திரியம், இந்திரியம் என்கின்ற அந்த வடமொழி சொல்ல இந்தியம் என்று சொல்லுவோம். நம்ம தமிழில் பொறி என்று நாம் சொல்கிறோம். மேய்வாய், கண்மூக்கு, செவி, அந்த ஐந்தும் பொறிகள். அது உருவமாக இருப்பதை பொலி பொறி என்றும், அதற்கு புலனாக இருக்கக்கூடியவை புலன்கள் என்றும் நாம் கூறுகிறோம். அதாவது பொருளை பார்க்குறோம்னா அந்த பார்வையை புலன் என்றும், ஒளியை புலன் என்றும், வாசனையை புலன் என்றும், அவ்வாறு எது புலப்படுகிறதோ அது புலன். நமக்கு திரவியமாக, அதாவது உருவத்திலே காணப்படுவதை இந்திரியம், பொறி என்று கூறுகிறோம். அதுபோல இந்த ஐந்து பொறிகளையும் அடக்கியவராக இருப்பார். தொடர்பாட்டோடு ஆரம்பம் முந்து துறந்தான் முனி. தொடர்பாடு என்று சொன்னால் பற்று, பொருள் மீது தொடர்பை கொண்டிருப்பது, அந்த பற்றினை துறந்தவர். அது மட்டுமல்ல, ஆரம்பம், ஆரம்பத்தை துறந்தவர். முந்து துறந்தான் முனி, அதாவது முனிவராவதற்கு முன்னாலே அதை துறந்து விட்டுத்தான் முனிவராக வருகிறார். ஆரம்பம் என்று சொன்னால் தொழில்கள், அதாவது இல்லறத்திலே இருக்கும்போது இல்லறத்தார் தொழிலை வைத்திருப்பார்கள். ஏதாவது ஒரு தொழில் இருக்கும், விவசாயம் முதற்கொண்ட தொழில்கள். பண்டைய காலத்திலே விவசாயம் இருந்தது, வாணிகம், அதன் பிறகு அறிவு சார்ந்த தொழில்கள், அந்த உடல் உழைப்பு இல்லாமல் அறிவினால் உழைக்கக்கூடிய அந்த தொழில்கள் எல்லாமே இருக்கின்றன. அவைகள் எல்லாம் தொழில்கள். அந்த தொழில்களையும் விட்டுவிட்டவராக இருப்பார். மூன்று விஷயத்தை சொல்றார் இதில். பொறிகளை அடக்கியவர், அந்த புலன் வழி செல்லாதவர். தான் சொல்வதை அந்த பொறிகள் கேட்க வேண்டும், அது சொல்வதை இவர் கேட்பதில்லை. சுவைக்காக உண்ணுவதில்லை, இசையை கேட்பதில்லை, தேவையற்றவற்றை பார்ப்பதில்லை. அதுபோன்று ஐந்து புலன்களையும் வென்றவர் என்று சொன்னால் அதை அடக்கி வைத்திருக்கிறார். தொடர்பாடு என்பது இரண்டு விதமான பற்றுகள் இருக்கின்றன. அந்த அகப்பற்று, புறப்பற்று, இவற்றை விட்டவர். அதன் பிறகு தொழிலையும் விட்டவர். இந்த மூன்று அம்சங்களை கொண்டவராக இருப்பவர் முனிவர் என்று நாம் கூறுகிறோம். இந்த இலக்கணத்தின்படி நம்ம பார்த்தோம்னாலே முனிவர்கள் யார் என்பதை நாம் எளிதிலே புரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த முதலில் பார்த்த அந்த ஐந்து பொறிகளுடைய அதனை அடக்கியவராக இருக்க வேண்டும். அந்த அப்போ ஏன் அதை செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஐம்பொறிகளுடைய விளைவு என்னவாக இருக்கும் என்பதை மேருமந்திர புராணம் நமக்கு எடுத்து காட்டுகிறது.
ஐந்தலை அரவம் தன்வாய் ஐந்துடன் கலந்த நஞ்சில் துன்பம் ஓர் கடிகையல்லால் துஞ்சினால் தொடர்ந்திடாதாம். ஐம்பொறி அரவம் தன்வாய் ஒன்றினாலாய நஞ்சு துஞ்சினால் அநேக காலம் தொடர்ந்து நின்று அடுங்கள் கண்டீர். ரெண்டு விஷயத்தை சொல்கிறார் பாருங்க இதில். ஒரு ஐந்து தலை பாம்பு, அஞ்சு தலைகளை வைத்திருக்கிற பாம்பு நம்ம கதைகளிலெல்லாம் நாம் வரலாறுகளெல்லாம் பார்த்துருக்கோம். அரவம் பாம்பு, அந்த ஐந்து வாய் இருக்கும் அதுக்கு. அஞ்சு தலை இருக்குன்னா அஞ்சு வாய் இருக்குது. அந்த ஐந்து வாயாலும் ஒருவரை கடித்து விடுகிறது அல்லது கொட்டி விடுகிறது என்று நாம் எடுத்துக்கொண்டால் அந்த அஞ்சு அஞ்சு மூலமாகவும் விஷம் பரவுகிறது அவருடைய உடலில். அந்த மாதிரி விஷம் பரவினால் என்ன ஆகும்? இறப்பு ஏற்பட்டுவிடும். துஞ்சுவார், துஞ்சி விடுவார். அந்த துஞ்சினால் தொடர்ந்திடாதாம். அது அந்த பிறவியோடு முடிஞ்சு போச்சு. ஒரு தடவை பாம்பு கடிச்சிட்டா அந்த உயிர் போயிடுச்சு, அது போய் வேறு ஒரு உடலை எடுத்துக்கொள்ளப் போகிறது இல்லையா? குறுகிய நேரத்திலே வேறு ஒரு உடலை எடுத்துக்கொள்கிறது. அப்போ அந்த பிறவியில் இந்த நஞ்சு அந்த உடம்புல இருக்குமா, அந்த ஆன்மாவை பாதிக்குமா அப்படின்னு சொன்னோம்னா இருக்காது. ஆனால் இந்த ஐம்பொறி அரவம் இருக்கு இல்லையா, ஐம்பொறி ஐம்பொறி என்கின்ற பாம்பு, நம்முடைய அந்த இந்திரியம் என்கின்ற அந்த பாம்பு ஒன்றினால், அது ஒரே ஒரு வாயால் கடித்தாலே போதும். அதாவது அஞ்சு பொறி இருக்குது, மெய்வாய் கண் மூக்கு செவி என்று இருக்கிறோம். மெய்யினால் தவறு செய்தால், இல்லைன்னா வாயினால் தவறு செய்தால், பொய் பேசினால், அதான் மூக்கினால், எந்த விதமான ஒரு பொறியினாலும் ஏதாவது ஒரு பொறியால் தவறு செய்தால் கூட அதனால் வருகின்ற அந்த பாபவினை, அந்த பாபவினை வந்து அநேக காலம் தொடர்ந்து நின்று அடுங்கள். அந்த பிறவியில் இறந்து விட்டாலும் அது தொடர்ந்து பிறவிகளிலே அது அதனுடைய பலனை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று இதிலே கூறுகிறார். அப்போ இது பாம்பினுடைய விஷத்தை விட கொடுமையானது. நம்ம அந்த அந்த அதனுடைய விளைவு பல பிறவிகளிலும் நம்மை தொடரும் என்று இந்த பா இந்த செய்யுள் மூலமாக நமக்கு வாமனாச்சாரியார் தெரிவிப்பதை பார்க்கிறோம். ஐந்தலை அரவம் தன்வாய் ஐந்துடன் கலந்த நெஞ்சில் துன்பம் ஓர் கடிகையல்லால் துஞ்சினால் தொடர்ந்திடாதாம். அது தொடராது. ஐம்பொறி அரவம் தன்வாய் ஒன்றினால் ஆய நஞ்சு துஞ்சினால் இறந்து போனால் அநேக காலம் தொடர்ந்து நின்று அடுங்கள் கண்டீர். பல காலம் அதை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று அந்த ஐம்பொறியினுடைய இழிவை இதிலே நமக்கு காட்டுகிறார், படம் எடுத்து காட்டுகிறார். அப்போ அந்த ஐம்பொறிகளை அடக்கி வைக்க வேண்டியது முக்கியமான விஷயமாகும். இதிலே நம்முடைய குரலாசிரியரில் தேவர் பெருமான் சொல்கிறார். அந்த இதில் பார்க்கும்போது, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் யாமா புடைத்து.
எழுகின்ற பிறவிகளிலெல்லாம் மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற அந்த பிறவிகளிலெல்லாம் சிறப்பை செய்யும். எதுனா அந்த ஆமை போல ஐந்து அடக்கல் ஆற்றல். ஆமை போலன்னா என்ன அர்த்தம்? ஆமைக்கு ஐந்து ஹோல் இருக்கும். தலை முன்பக்கம் வெளியே வரும், நான்கு கால்கள் வெளியே இருக்கும். ஏதாவது ஒரு ஆபத்து வருமானால் அந்த நான்கு கால்களையும் தலையையும் உள்ளே இழுத்துக்கொள்ளும். ஐந்து விஷயங்களை அது உள்ளே கொண்டு போய் அதனுடைய கூட்டுக்குள்ளாரே அடக்கி விடுகிறது. அது வெளியே தெரியாத அல்லது வெளியே அதனுடைய பயன் வெளிப்படாத. அதுபோல இந்த ஐந்து பொறிகளையும் கூட தனக்குள்ளே அடக்கி கொண்டு இருப்பாரே ஆனால் அவர்களுக்கு அவர்கள் பிறக்கின்ற பிறவி எல்லாத்துலேயும் அந்த பெருமையானது இருக்கும், அதாவது சிறப்பாக இருக்கும், பிறவிகள் நல் பிறவியாக அமையும் என்று கூறுகிறார். இப்போ இதற்கு அடுத்து தொடர்பாடு என்ற அந்த வார்த்தையே வருது பாருங்க இங்கேயும். இது வந்து பற்றினை குறிப்பது அடுத்த குறள். அது ஐம்புலன் அடக்கத்தை குறிப்பது. இது பற்று விடுதலை. மற்றும் தொடர்பாடு எவன் கொள் பிறப்பருக்கள் உற்றார்க்கு உடம்பும் மிகை. பிறப்பருக்கள் உற்றார், அதாவது பிறவியை கடந்து அதை முடித்து கொள்ள வேண்டும் என்ற, அதாவது சித்த பதவியை அடைய வேண்டும் என்ற முயற்சியிலே இருப்பவர் பிறப்பருக்கள் உற்றார். அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. மற்றும் தொடர்பாடு எவன்கொள், எந்த விஷயத்திலையும் அவர் தொடர்பு வைத்துக் கொள்வதில்லை, பற்று வைத்துக் கொள்வதில்லை. அதுக்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறார்? உடம்பும் மிகை என்று கூறுகிறார். இந்த உடம்பே எனக்கு அதிகபட்சம் என்று அவர் நினைக்கிறார் முனிவர். அதாவது இந்த உடம்புக்கு மீறியது தான் மற்ற பற்றுகள். உடம்பே வேறன்றதை புரிந்து கொண்டவர்களுக்கு ஆன்மாதான் நான், இந்த உடம்பே வேற, இந்த பிறவிக்கானது என்று அவர் நினைக்கிறார். அப்போ இந்த உடம்பை விட்டு விட வேண்டும், மற்ற உடம்பும் நமக்கு தேவையில்லை, இதோட சித்த பதவிக்குத்தான் போகணும், ஆன்மா ஒன்று தான் நான் என்று அந்த பிறப்பருக்கள் உற்றாருக்கு உடம்பும் மிகை. இதையே அதிகபட்சமாக, இதுவே பெரிய பற்றாக நினைப்பவர் மற்ற பற்றுகளை எல்லாம் எப்போவோ ஒதுக்கிட்டு இருப்பார். அதால் தான் மற்றும் தொடர்பாடு எவனுக்குள், அவனுக்கு எந்த விதமான அவருக்கு அந்த தொடர்பாடு எதுவும் இருக்காது என்று இதிலே கூறுவதை பார்க்கிறோம். அந்த பற்றினை பற்றி கூறும்போது நூல்கள் இருபத்தி நான்கு வகையாக அந்த பற்றுகளை கூறுகின்றன. அவற்றை ரெண்டு விதமாக பிரித்து காட்டுறாங்க. அகப்பற்று பதினான்காகவும் புறப்பற்று பத்தாகவும். அகப்பற்றுன்னா அவன் மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த பற்று, அவருக்குள்ளாரே இருக்கக்கூடியது, அது ஆன்மாவை நேரடியாக பிடித்து வைத்துக் கொண்டிருப்பது. புறப்பற்று என்பது வெளியிலே இருக்கக்கூடியவை. இப்போ அகப்பற்றில் பொறுத்த வரைக்கும் பதினாலை பொறுத்த வரைக்கும் மித்தியாத்துவம் என்ற அறியாமை முதல்ல. அந்த அறியாமையின் காரணமாகத்தான் பற்றே வருது. ஏன்னு கேட்டால் இந்த பொருள்கள் எல்லாம் என்னுடையது, இந்த உடம்பு என்னுடையது என்ற அந்த எண்ணமானது மித்தியாத்துவம் என்ற அந்த எண்ணத்தால் வரக்கூடியது, அறியாமையால் வரக்கூடியது. ஆன்மா வேறு உடல் வேறு என்பதை புரிந்து கொள்ளாததால் வரக்கூடியது மித்தியாத்துவம். அதனால் அது முதல்ல. அதன் பிறகு நான்கு விதமான கஷாயங்கள்: குரோதம், மானம், மாயை, லோபம் என்கின்றது. கோபம், செருக்கு, நான் தான் கர்வம், மாயா குழப்பம் அல்லது வஞ்சகம், லோபம். லோபம் என்பது பொருள் மீது இருக்கின்ற அந்த பற்று, கஞ்சத்தனம் என்று சொல்வார்கள் இல்லைங்களா, அது போன்ற இருக்கக்கூடிய தன் பொருளை இழந்துவிடக்கூடாது என்ற அந்த எண்ணம், அது லோபம். அந்த மாதிரி இருக்கிற பொருள்களை பற்று வைத்துள்ளது. இதுபோல் இருக்கின்ற கஷாயங்கள் நான்கு. அதன் பிறகு நோ கஷாயம் என்று உயிருக்கு நேரடியாக இன்னலை கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் அவற்றாலும் துன்பங்கள் உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம் இதை இரண்டு மூன்று இடங்களில். ஒன்பது வகையான நோ கஷாயங்கள் இருக்கின்றன. அவை ரதி, அரதி, சோகம், துக்கம், பயம், அருவருப்பு, ஆண் பெண், அழி வேதங்கள். ரதி என்றால் இது வேணும், இந்த பொருள் நமக்கு வேண்டப்பட்டது என்று நினைப்பது ரதி. அரதி என்றால் நமக்கு வேண்டப்படாதது, இது அதை அலட்சியம் செய்வது அல்லது வெறுப்பது, அது போன்றது அரதி. சோகம் தெரியும், துக்கம் தெரியும், பயம், அருவருப்பு, ஜீகுப்சா என்று சொல்வார்கள், பயம், அருவருப்பு. அதன் பிறகு ஆண் உணர்வு, பெண் உணர்வு, அழி உணர்வு, அந்த போன்ற எண்ணங்கள். ஆண் என்ற அந்த அதற்கான எண்ணங்களை கொண்டிருத்தல், பெண் என்றால் அந்த பெண்ணுக்கான எண்ணங்களை கொண்டிருத்தல், அலி என்றால் அலிக்கான எண்ணம். அந்த மூன்றையும் வேதம் என்று சொல்வார்கள். ஆண் வேதம், பெண் வேதம், அலி வேதம் என்று. நபும்சக என்று சொல்வார்கள். புருஷ, ஸ்ரீ, நபும்சக என்று சொல்வார்கள் வடமொழியில் அந்த வேதத்தை. அதனால் அந்த அந்த உணர்வுகளைத்தான் இந்த இடத்திலே காட்டுகிறார்கள். அவையெல்லாம் நோ கஷாயங்கள். அவற்றாலும் நமக்கு இன்னல் வருகிறது, இந்த பற்றானது ஏற்படுகிறது. ரதின்னு சொல்லும்போதே தெரியும் நமக்கு விருப்பமான பொருள்களை அடைய வேண்டும் என்று. அரதி என்பது வெறுப்பு, அதுவும் ஒரு பற்று தான். தேவையில்லைன்னு சொல்கிறதும் பற்று தான் அது. ஏன்னா அந்த பொருளை பற்றி நாம் தவறாக நினைக்கிறோம். சோகம் என்பதும் பற்றால் வருவது துக்கம். இவையெல்லாம் அந்த அகப்பற்று உள்ளே நமக்கு மனதுக்குள்ளே தோன்றக்கூடியது அல்லது ஆன்மாவோடு இருக்கக்கூடிய அந்த பற்றுகள். புறப்பற்று என்பது தெரியும் நமக்கு, வெளியே இருக்கக்கூடிய நிலம், லேண்டு சொல்கிறோமா அதெல்லாம், வீடு, வெள்ளி, பொன், அது ஹிரண்யம், பொண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனம், தானியம், பெண் பணியாளர், ஆண் பணியாளர் என்று ரெண்டாக அதையும் பிரித்து தான் நமக்கு கொடுக்கிறார்கள். ஆடை, குப்பியம் என்று சொல்வார்கள் ஆடை. பாத்திரங்கள், பாத்திரங்கள் என்று சொன்னால் நம்ம பழைய காலத்தில் அந்த பாத்திரன்ற பேர் அப்ளையன்சஸ். இப்போ வீட்டில் நம்ம எல்லாத்தையும் கையாளுகின்ற எல்லா விதமான அப்ளையன்சஸும் அந்த பாத்திரங்களில் அடங்கும். ஆடை என்பது எல்லா விதமான உடைகளும், என்னுடைய உடை, அவர்களுடைய உடை, பிடித்த உடை, பிடிக்காத உடை உடை இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆடைகள், இவை எல்லாமே புறப்பற்றுகள். இந்த இருபத்தி நான்கு பற்றுகளையும் விட்டவர் தான் முனிவர். அகப்பற்று பதினான்கு, புறப்பற்று பத்தாக.
இந்த பற்று என்பதை பற்றி இப்போ நம்ம சொன்னதை அப்படியே இங்கே செய்யுள் பாவில் கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கலாம். துவர்பசை நான்கொடு தொடர்ந்து பத்து மாசு உவர்ப்பு நீரால் கழுகி உள்ளம் தூயமா தவத்தவர் புற பத்து மாசு தன்னையும் உவத்தல் காய்வு எல்லாமையால் ஒருவினார்கள். தவம் செய்கின்ற அந்த முனிவருடைய கோலம் எப்படி இருக்கிறது? துவர்பசை என்று சொன்னால் கஷாயம், துவர்பசை. நான்கோடு தொடர்ந்த பத்து, நான்கு தொடர்ந்த பத்துன்னா பதினான்கு. அவையெல்லாம் என்ன? உவர்ப்பு நீரால் கழி உள்ளம் தூயமா, அது உள்ளத்தில் இருக்கக்கூடியது, அகப்பற்று, உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த பதினான்கு பற்றுகள், அவற்றையும் கழுவி, கழுவி என்றால் அவற்றையும் நீக்கி, தூய மாதவத்தார், தூய மாதவத்தார் புறப்பத்து மாசு. புறப்பத்துன்றதை இப்போ பார்த்தோம். புறப்பற்று பத்து இருக்கு இல்லைங்களா, அந்த புற, அதெல்லாம் புறப்பத்து என்று சொல்கிறார். பத்து தன்னையும் உபத்தல் காய்வு, அந்த வயெல்லாம் எதால் வருது? புறப்பு, அந்த நமக்கு தேவை தேவையில்லாத விருப்பம் விருப்பத்தால் வரக்கூடியது, அது இல்லாமையால் ஒருவினார்கள் என்று சொன்னால் அந்த தவத்தை மேற்கொண்டார்கள் என்று அந்த கதைப்போக்கிலே வருகின்ற வார்த்தை அது. அதை மேருமந்திர புராணம் இந்த பதினான்கையும் பத்தையும் கொட்டு நமக்கு இந்த செய்யுள் மூலமாக விளக்குகிறது. அதையும் பார்க்கிறோம். அதற்கு அடுத்து முனிகளை பற்றிய இன்னொரு குரட்பா, தத்துவ ஞான நிகழ்ச்சியும் சிந்தையும் உய்த்தல் இருடிகள் மாண்பு. இருடிகள் ரிஷி, ரிஷி என்பதனுடைய தமிழ் வடிவம் இருடி, துணிவர், முனிவர், துறவி, அதுதான் இருடி. அந்த இருடிகளுடைய மாண்பு பெருமை, அவர்களுக்கு என்ன பெருமை இருக்குன்னா, தத்துவ ஞான நிகழ்ச்சியும் சிந்தையும், தத்துவ ஞானத்தை பெறுதல், தத்துவங்களிலே சரியான தத்துவங்களை அருகன் கூறிய தத்துவங்களை முழுமையாக அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதன்படி தன்னுடைய தவத்தினை செய்வார்கள். அது தத்துவ ஞான நிகழ்ச்சி. சிந்தை, அவற்றை என்ன, அவற்றை சிந்திப்பது, அவற்றை அறிவது, அவற்றை சிந்திப்பது, அவற்றையெல்லாம் அடைதல் தான் ரிஷிகளுக்கு பெருமையாகும் என்று இதிலே நமக்கு கூறுகிறார் இந்த குரட்பாவில். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தத்துவத்தை குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு இரண்டு பதிவுகளுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம். ஐந்து அத்திகாயங்கள், ஆறு திரவியங்கள், ஏழு தத்துவங்கள், ஒன்பது பதார்த்தங்கள் என்ற அந்த வகைகளை பற்றி நம்ம பார்த்தோம். மேருமந்திர புராணத்திலே அந்த பதார்த்தங்களை குறித்த ஒரு பாடல் செய்யுள்.
உயிரும் உயிரல்லதும் புண்ணியம் பாபம் ஊற்றும் செய்யிர்தீர் செரிப்பும் உதிர்ப்பும் கட்டும் வீடும் துயர் தீர்க்கும் தூய நெறியும் சுருக்காய் உரைப்பன் மயல் தீர்ந்த காட்சி உடையோய் இது கேள் மதித்தே. நம்முடைய சுயம்புநாம தீர்த்தங்கரர் விதேக கஷேத்திரத்திலே மன்னன் வைஜெயந்தனிடம், பேரரசன் வைஜெயந்தனுக்கு அறமுறைப்பதாக, சமோசரணத்திலே அம அறமுறைப்பதாக இந்த பாடல் இயற்றப்பட்டு இருக்கிறது. அந்த கதை போக்கிலே அதிலே அவர் தத்துவங்களை குறித்து கூறுகிறார். ஒன்பது பதார்த்தங்களையும் இதில் சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். உயிர், ஜீவன், உயிர் அல்லது அஜீவன், புண்ணியம், பாபம், இவை இரண்டும் இருக்கக்கூடிய ஊற்று. ஊற்றுன்னா ஆசிரமம். செய்யிர்தீர் செரிப்பு, செரிப்புன்னா சம்பறை, தடுத்தல், அதாவது வினை வருவதை தடுத்தல். உதிர்ப்பு நிர்ஜரை, ஏற்கனவே கட்டியிருக்கின்ற அந்த வினைகளை நீக்குதல், அது உதிர்த்தல், உதிர்ப்பு. கட்டு, அந்த பந்தம் வந்து சேர்கிறது இல்லையா, அது பாவம் ஊற்று எப்போது வருதோ அது பந்தமாகி விடுகிறது. வீடு சொர்க்கம் அல்லது சொர்க்கம் அல்ல மோட்சம், சித்த பதவி, அதுதான் வீடு என்று நாம் கூறுகிறோம். இந்த ஒன்பது விஷயங்களையும் அறிந்து கொள்வது தத்துவ ஞானம். இப்போ இதோடு கூட நிறைய விஷயங்களை இதில் சொல்கிறார்கள். அது பின்னாடி நம்ம வருதுன்றதால இதை மட்டும் நான் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கேன். அதாவது சிந்தை என்று அவர் சொல்லும்போது சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் எவை என்று சொன்னால் பத்து தர்மங்களை பற்றி சிந்திக்கணும். தசதர்மம் என்று சொல்வார்கள். பனிரெண்டு மீள் சிந்தனைகள் அனுபிரேக்ஷா என்று சொல்வார்கள். மீண்டும் மீண்டும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்களை அனுபிரேக்ஷா என்று கூறுவார்கள். இவை தவிர தவத்திலே மேற்கொள்ளக்கூடிய சமிதி, குப்தி போன்றவற்றையும் கூட அவர்கள் சிந்தனை செய்ய வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் பின்னாடி நமக்கு நல்லொழுக்கத்திலே, அதாவது இல்லறத்தில் வராது, துறவரத்தில் இருக்கிறது. அதையும் நம்ம இஷ்டோபதேசம் பார்க்கும்போது விரிவாக பார்த்தோம். அதனால் இப்போ அதை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். வேறு உள்ள அந்த சிந்தித்தல் என்று சொன்னால் அந்த பத்து தர்மங்களை பற்றியும் பன்னிரெண்டு அனுபிரேட்சங்களை பற்றியும் இருபத்தி ரெண்டு பரீட்சக ஜெயம், அதாவது துன்பங்களை வெல்லுதல் எப்படி என்கின்ற அந்த தவத்தினுடைய விஷயங்களையும் கூட சிந்தித்து அதன்படி நடந்து கொள்பவர் அவர்தான் முனிவர். அதான் இருடிகளுடைய மாண்பு என்று இதிலே நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்கிறோம். பின்னாடி வரும்போது விரிவாக நாம் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த காதைகளுக்கு, இரண்டு காதைகளுக்கும் ஒரு பொதுவான காதையாக ரத்தன கண்டகம் முனிவருடைய இயல்பு அதை கூறுகிறது. விஷயாசா வசாதீதோ நிராரம்போ அபரிகிரக ஞான தியான தபோரக்த தபஸ்வி ச பிரசஸ்யதே. தபஸ்வி, தபஸ்வி என்று சொன்னால் முனி, துறவி. அவருடைய பிரசஸ்யதே, அவருடைய பெருமை, அவருடைய பெருமை என்ன அப்படின்னா விஷயாசா வசாதீதும், விஷயங்கள் அதனுடைய வசத்தில் அவர் போவது கிடையாது. விஷயம் என்று சொன்னாலே இந்திரிய சுகம். நம்ம எங்கு வடமொழியிலே சமஸ்கிருதத்திலே நம்முடைய ஆகமத்திலே விஷயம் என்று வந்தாலும் அதை நாம் அவ்வாறு தான் புரிந்து கொள்கிறோம். அவ்வாறு தான் உரைநூல்களிலே கூறப்பட்டிருக்கிறது. விஷய ஆர்வம் என்று சொன்னால் ஐம்புலன்களிலே இருக்கின்ற ஆர்வம். விஷய வசாதிதோ என்றால் அதனை அடக்கி வைத்தல், ஐம்புலன்களை ஐம்புலன் ஆசைகளை வென்றவராக அதன் வசத்திலே செல்லாமல் அதை தவிர்ப்பவர் அல்லது அதனுடைய செயல்களுக்கு அடிபணியாதவர், அதை அடக்கி வைத்திருப்பவர். நிராரம்போ, ஏற்கனவே பார்த்தோம். ஆரம்பம், ஆரம்பம் என்று சொன்னால் நம்ம அதை பற்றிய விளக்கம் அங்கே பார்க்கல. ஆரம்பம் என்று சொன்னால் ஆரம்ப ஹிம்சை என்று சொல்வார்கள். ஆரம்ப ஹிம்சைனா ஒரு புலன் உயிர்களுக்கு இம்சை தராமல் இருத்தல். இம்சை கொடுத்தால் அது ஆரம்ப இம்சை. இப்போ தொழில் செய்கிறவங்க எல்லாருமே மற்ற இப்போ நம்ம நம்மளை போல் இருக்கிறவங்க இரண்டு புலனிலிருந்து ஐந்து புலன் உயிர்களுக்கு அவர்கள் அவைகளுக்கு நாம் இன்னல் செய்வது கிடையாது. அது நம்ம அவசியம் இல்லறத்தில் இருக்கிறவங்களும் கடைபிடிச்சு தான் ஆகணும். அதற்கு இன்னல் கொடுத்தால் அது வந்து சரியான இல்லற நெறி ஆகாது. ஆனால் இல்லறத்தில் இருப்பவர்கள் ஒரு புலன் உயிர்களுக்கு துன்பம் செய்கிறார்கள் தவிர்க்க முடியாத வேளையிலே. அது வந்து அனுமதிக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர்கள் தொழில் செய்யும்போது, அந்த உழவு தொழில் செய்யும் போதோ வியாபாரம் செய்யும் போதோ அல்லது வேறு பணிகளிலே இருப்பவர்கள் யாருமே அந்த ஒரு புலன் உயிருக்கு இன்னல் தராமல் இருக்க முடியாது. தொழில்கள் செய்கிற வரைக்கும் அந்த இன்னல் இருக்கும். அதுக்கு பேர் ஆரம்ப இம்சை. அந்த ஆரம்ப இம்சை இல்லறத்தார் செய்கிறார்கள். ஆனால் துறவிகள் அதையும் செய்யக்கூடாது. அந்த ஒரு புலன் உயிருக்கு கூட இன்னல் இழைப்பது கிடையாது. நமக்கு தெரியும், அந்த மயில் பீலிகை வைத்து செய்வது, நான்கு அடி நான்கு முழம் முன்னோக்கி பார்த்து தரையை பார்த்து சிற்றுகள் இருக்கின்றனவா என்று பரிசோதித்து தான் காலை எடுத்து வைத்து நடந்து வருவார்கள். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நமக்கு நூல்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அது எதற்காகனா அந்த ஆரம்ப இம்சையும் இருக்கக்கூடாது. ஆரம்ப இம்சை என்றால் ஒரு புலனுக்கு தருகின்ற இம்சை.
அந்த ஆரம்ப இம்சையும் இருக்கக்கூடாது. அதான் நீராரம்போ, ஆரம்ப இம்சையை நிராகரித்தவர் அல்லது அது இல்லாதவர், அந்த நிராரம்போ அங்கு வருவதும் அதுதான். அப்பரிகிரக பற்று, பரிகிரகம் என்றால் பற்று. இந்த மூன்று விஷயமும் இதிலே வருது பாருங்க. இந்தியத்தை துறந்தான், தொடர்பாட்டோடு பரிகிரக, ஆரம்பம் அதான் நிராரம்போ, முந்து துறந்தான் முனி. அது மட்டும் இல்லாமல் கூட ஞானம், அந்த ரெண்டாவது பாடலில் வரக்கூடிய அந்த ஞான தியான தபம், அந்த மூன்று விஷயங்களையும் கையிலே எடுத்துக்கொள்பவர், ஞானத்தை நல்ஞானத்தை பெறுபவர், தியானம் செய்பவர், தபத்தினை மேற்கொள்பவர். அந்த மூன்று பண்புகளும் அவரோடு இருக்கின்றன. அதனால் ஐம்புலன் ஆசைகளை வென்றவர், தொழில் செய்வதை விலக்கியவர், அதான் நிராரம்போ. இருபத்தி நான்கு விதமான பற்றுகளை பரிகிரகங்களை விட்டவர், ஞானத்தை பெறுவதிலும் தியானம் தவம் செய்வதிலும் நிரந்தரமான ஈடுபாடு உள்ளவர், அவரே உண்மையான சாது என்று இதிலே நமக்கு நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபத்திரர் அவர்கள் ரத்னகண்ட சிராவச்சாரத்திலே கூறுவதையும் நாம் பார்க்கிறோம். எனவே அருங்கலச் செப்பு நூல், ரத்னகண்ட சிராவகச்சார நூல் இரண்டிலும் ஒரே கருத்துக்களை அதனுடைய பாணியிலே, அவர்களுடைய பாணியிலே தெரிவிப்பதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே இந்த இரண்டு குரட்பாக்களை நாம் பார்த்த இந்தியத்தை வென்றான் தொடர்பாட்டோடு ஆரம்பம் முந்து துடந்தான் முனி என்கின்ற அந்த பாடலும், தத்துவ ஞான நிகழ்ச்சியும் சிந்தையும் உய்த்தல் இருடிகள் மாண்பு என்ற அந்த பனிரெண்டாவது குரட்பாவும் இந்த இரண்டு குரட்பாக்களிலே முனி என்பதை பற்றி நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார் தேவர் பெருமான். அதனால் தலைமகன், நூல், முனி, தேவ சாஸ்திர குரு, இந்த மூன்றுக்கானது இவைதான் மெய்ப்பொருள் என்று முதலிலே ஒரு குரட்பாவிலே சொன்னதை இங்கே விளக்கம் சொல்லி அந்த மூன்றும் மெய்ப்பொருள்களாக இருப்பதற்கான காரணத்தை, அவருடைய தன்மைகளை, பண்புகளை நமக்கு விளக்கி காட்டியிருக்கிறார். அதன் பிறகு அடுத்ததாக நமக்கு நற்காட்சியினுடைய அம்சங்களை குறித்து இந்த நூல் கூறுகிறது. அதனை தொடர்ந்து நாம் பதிவுகளிலே பார்க்கலாம் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த பதிவினை முடிக்கிறேன். நம்முடைய நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பலரும் தொடர்ந்து வருவது உண்மையிலே அது இந்த பதிவு ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதுவதற்கு இடமளிக்கிறது. இதனை தொடர்ந்து நீங்கள் நல்லறம் என்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய நல்பவியர் சென்ற பதிவுக்கும் கூட டைம் லைனில் என்னென்ன இருக்குன்றத ஒரு விவரமாக விரிவாக கமெண்ட் பாக்ஸிலே கொடுத்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அதே போல் பவ்யர் நல்பவ்யர் அனந்த விஜயன் அவர்களும் அதில் ஒரு பதிவினை போட்டிருக்கிறார். அதுபோன்று உங்களுடைய ஊக்க மொழிகள் வந்தால் இந்த பதிவுகளை இன்னும் மேம்படுத்த உதவும். ஆலோசனைகள் வந்தாலும் அதனையும் ஏற்று அதன்படி நாம் செயல்படலாம் என்பதனை உங்கள் முன்னால் கூறிக்கொண்டு, தொடர்ந்து இந்த பதிவுகளை இதற்கு ஆர்வமுள்ளவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுமாறும், லைக் என்கின்ற அந்த பட்டனை அழுத்துமாறும், கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய ஆலோசனைகளை அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.